Hi friends, welcome to Puguntha veedu channel. நான் உங்கள் நிவேதா. இன்றைக்கி ஒரு சூப்பரான டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு சேர்றப்ப ஒரு சில தவறுகள் பண்ணக்கூடாது, என்னென்னலாம் பேசிக்காக மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றது தான் வந்து இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். இதனால் கூட வந்து கருத்தரிக்காமல் இருக்கலாம். ஸோ இந்த சின்ன சின்ன விஷயத்துங்களை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கிட்டால் உங்களுக்கு உடனே கருத்தரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ இது மோஸ்ட் ரெக்வஸ்டட் வீடியோ தான். ஸோ நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கேன், பாருங்கள். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் புரியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் ஃபோன் நம்பர் வேணும்னு கேட்குறீங்க. என் ஃபோன் நம்பர் வேணும்னா நான் ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தரேன், அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அஸ் பர் யூடியூப் ரூல்ஸ் என்னன்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுவாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இக்னோர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் கம்யூனிட்டி போஸ்ட் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. நானும் நம்ம சப்ஸ்கிரைபரும் பேசின வாட்ஸ்அப் சேட்ஸ் அவைலபிளாக இருக்கும். அதில் உங்கள் டவுட்ஸ் ஏதாவது இருந்தால் நீங்கள் போய் செக் பண்ணிங்கன்னா அதுக்கான ஆன்சரும் நான் போட்டு ஸ்க்ரீன்ஷாட் அட்டாச் பண்ணியிருப்பேன். ஸோ கமெண்ட்ஸுக்கு எல்லா கமெண்ட்ஸ்க்கும் என்னால் ரிப்ளை பண்ண முடியாதனால இந்த கம்யூனிட்டி போஸ்ட் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து கணவன் மனைவி சேர்ந்து இருக்கிறப்ப ஃபஸ்ட்டு விருப்பப்பட்டு இருக்கணும். ஒருத்தர் விருப்பம் இல்லாமலும் ஒருத்தர் விருப்பத்தோட இருந்தாலும் கரு நிற்கிறதுக்கு லேட் ஆகும். ஸோ ரெண்டு பேரும் முழு மனதோடு இருக்கணும். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு இதுதான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து கடமைக்காக இருக்கக்கூடாது. எப்படியாவது குழந்தை இருக்கணும், ஸோ வந்து இந்த மாதிரி நம்மளை எல்லாரும் பேசுகிறாங்க, ஸோ இந்த மாதம் எப்படியாவது இருக்கணும் அப்படின்னு ஒரு கடமைக்காக நம்ம இருப்போம் பாருங்கள். அந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு வந்து பேபி தரிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ உங்களுக்கு வந்து டிலே ஆகும். இதெல்லாம் க தரிக்கவே தரிக்காதுன்னு சொல்லலை, இதெல்லாம் இந்த ரீசன்லாம் வந்து டிலே ஆகிறதுக்கான ரீசன்ஸு. ஸோ ரெண்டு பேரும் கடமைக்கு இருக்காமல் விருப்பப்பட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டாக நீங்கள் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு சீக்கிரம் கர்ப்பமாவீங்க. ஸோ இந்த பாயிண்ட்டை வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்துக்கோங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த வீடியோ பார்த்தா இன்னும் கொஞ்சம் நல்லா பெனிஃபிட்ஸு. ஸோ ஒருத்தர் புரியலனாலும் ஒருத்தர் இந்த வீடியோ பார்க்குறப்ப வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு பேரும் இருக்கிறதுக்கு முன்னாடி வந்து நல்லா கிளியராக வாஷ் பண்ணிடுங்க. ஸோ அவங்கவுங்க உறுப்புகளை வந்து நம்ம வாஷ் பண்ணுறனால என்ன பெனிஃபிட்ஸ் பார்த்திங்கன்னா வந்து இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ இன்ஃபெக்ஷன் ஆனால் அப்படியே கர்ப்பப்பையை தின்றும். இது எதனால் சொல்கிறேன்னா நம்ம நார்மலாகவே வந்து வெஜைனால இச்சிங்லாம் இருக்குல்ல. ஸோ இந்த இச்சிங் இருக்கிறதுக்கான காரணம் வந்து ஃபேமிலியில் இருக்கிறதுக்கு முன்னாடி வந்து கிளியராக சுத்தமாக இல்லாதனால தான் வந்து இந்த இன்ஃபெக்ஷன் வந்து வருது. ஸோ இந்த இன்ஃபெக்ஷன் வரனால வந்து உங்களுக்கு என்ன லாஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ தெரியாது, பேபிலாம் தரிச்சிரும். தரிச்சு லாஸ்ட்டில் வந்து இன்ஃபெக்ஷன் மூலியமாக வந்து கருச்சிதைவு ஏற்படுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த மூணாவது பாயிண்ட்டு ரெண்டு பேருமே வந்து குளிச்சுடுங்க, இல்லைன்னா நல்லா வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிட்டு நீங்கள் ஃபேமிலியில் இருக்கிறப்ப வந்து உங்களுக்கு அந்த இன்ஃபெக்ஷன் இல்லாமல் பேபி ஃபார்ம் ஆகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து leg on the wall position already உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன். அதாவது ஃபேமிலியில் இருந்து முடிச்சதுக்கு அப்புறமேலு காலை செவுத்து மேலே மேலே ரெண்டு காலையுமே செவுத்து மேலே வச்சுக்கிட்டு அந்த we shape position சொல்லி சொல்லுவாங்க. ஸோ உங்கள் உடம்ப கீழ்ப்பகுதியிலையும் காலை ரெண்டையும் மேல் பகுதியும் லெக் ஆன் the வால், வால் மேலே உங்கள் காலை இல்லைன்னா உங்கள் கட்டில் மேலே உங்கள் காலை பெண் அதாவது அந்த மனைவி வச்சுக்கிறதுனால வந்து உங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்பேம் வந்து லீக்கேஜ் இல்லாமல் இருக்கும். அட் the same time பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஈஸியாக பேபி ஃபார்ம் ஆகிறதுக்கு நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுற மாதிரி உள்ள பொசிஷன் தான் இது. ஸோ ஃபேமிலி இருந்ததுக்கு அப்புறமேலு we shape பொசிஷனில் படுத்துக்கிறனால உங்களுக்கு வந்து சீக்கிரம் பேபி ஃபார்ம் ஆகும். ஸோ அதே போல் அந்த ஸ்பேம் உள்ளே போகிறதுக்கும் நீங்களே ஈஸியாக வே கொடுக்குற மாதிரி. ஸோ அது ஒன் ஆஃப் the support தான், உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை நீங்கள் கொடுக்குறீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறனால வந்து ஸ்பேம் லீக்கேஜ் ப்ராப்ளம் சரியாகும். ஸோ இதில் மாதிரிலாம் இருந்தும் காலையில் வந்து எனக்கு ஸ்பேம் லீக் ஆகுது, அப்பப்போ லீக் ஆகுது, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா ஒரு ட்ராப் தான் ஒரு பேபி. ஸோ நான் இது எல்லா வீடியோலையுமே சொல்லிகிட்டு இருக்கேன், ஒரே ஒரு ஸ்பேம் ட்ராப் தான் வந்து ஒரு பேபி. ஸோ எல்லாமே உள்ளே போகணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ நீங்கள் leg on the wall position use பண்ணதுக்கு அப்புறமேலும் உங்களுக்கு லீக்கேஜ் இருந்தால் ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை. ஸோ உங்களுக்கு அந்த ஒரு ட்ராப் போய் பேபி செட்டாக இருக்கும், நீங்கள் பயப்படணும்னு அவசியமே கிடையாது. இது எல்லாமே போகிறதுக்கு அங்கே பிளேஸும் கிடையாது. ஸோ ரிமைனிங் வெளியில தான் லீக் ஆகும். நீங்கள் அதை பற்றி ஒரி பண்ணணுன்ற நெசரியே கிடையாது. ஸோ மறுபடியும் மறுபடியும் எல்லாரும் கேட்குற ஒரே விஷயம் இதுதான். இந்த மாதிரி என்கிட்ட வாட்ஸ்அப்பில் கேட்குறது, இது மாதிரி வந்து லீக் ஆகுது, காலைல எந்திரிச்சோன்னே லீக் ஆகுது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு தான் கேட்குறீங்க. ஸோ லீக் ஆகிறனால எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஸோ it's normal, இது நேச்சர். ஸோ நீங்கள் பயப்படணும்னு அவசியம் கிடையாது. அதனால் உங்களுக்கு வந்து கர்ப்பம் தள்ளி போகாது. சில பேர் வந்து ஃபேமிலியில் இருந்து முடிச்சதுக்கப்புறம் யூரின் போகலாமா, யூரின் போனால் வந்து இந்த ஸ்பேம் எல்லாமே வெளியே வந்துருமா, உடனே போகலாமா அப்படின்னு கேட்குறீங்க. தாராளமாக போகலாம், ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் இருந்ததுக்கு அப்புறமேலு ஃபேமிலியில் இருந்ததுக்கு அப்புறமேல் கழித்து நீங்கள் யூரின் போகலாம். கையோடு நீங்கள் யூரின் போ போகிறனால ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா நீங்கள் வந்து ஃபேமிலியில் இருக்கும் பொழுதே ஒரு ட்ராப் வந்து போய் செட் ஆகிருக்கும். சில பேருக்கு ஸ்லோவாக மூவ் ஆகுறப்ப நீங்கள் ஃப்ராக்சர் ஆஃப் செகண்டில் வந்து யூரின் போடுறதுனால வந்து கொஞ்சம் ஸ்பேம் வெளியில் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது போன ஸ்பீடில். ஸோ அதனால் வந்து ஒரு கரெக்டாக ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் போதும், அதுக்கப்புறம் நீங்கள் யூரின் போகலாம். இல்லை ரொம்ப அர்ஜென்ட்டு, கரெக்டாக எப்போவுமே ஃபேமிலி இருந்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து யூரின் பாஸ் பண்ணிவிட்டு திருப்பி ஃபேமிலியில் இருந்தால் கூட வந்து எனக்கு இந்த இது இஷ்யூ இருக்குது, உடனே யூரின் வர மாதிரி ஃபீல் இருக்குன்னா தாராளமாக போகலாம், தப்பே கிடையாது. இதனால் ப்ரெக்னென்சி டிலே ஆகாது, பயப்படணும்னு அவசியம் கிடையாது. நார்மலாகவே யூரின் போயிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். அதே போல் சில பேர் வந்து நைட்டு ஃபுல்லாக விட்டுட்டு நான் காலையில் வாஷ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் சொல்கிறீங்க. அந்த தப்பும் பண்ணவே கூடாது. நீங்கள் நைட்டு ஃபுல்லாக வந்து ஃபே ஃபே நைட்டில் ஃபேமிலியில் இருந்துட்டு நைட்டு ஃபுல்லாக விட்டுட்டு அதை நீங்கள் காலைல வாஷ் பண்ணிங்கன்னா அவ்வளோக்கு அவ்வளோ உங்கள் வெஜினா தான் இன்ஃபெக்ஷன் ஆகும். ஸோ இதனால் வந்து பேபிக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், பேபி தரிக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு ராங்காக நீங்கள் யோசிக்க வேண்டாம். அது முழுக்க முழுக்க வந்து உங்களை மட்டும்தான் அஃபெக்ட் பண்ணும். நெக்ஸ்ட்டு பேபி ஃபார்ம் ஆனதுக்கப்புறமும் உங்களுக்கு வெஜைனா இச்சிங் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிடும். ஸோ இது யூஸ் பண்ணிக்கோங்க. உடனே வந்து நீங்கள் வாஷ் பண்ணிடுறது நல்லது. ஒரு ten minutes to fifteen minutes வந்து லெக் ஆன் the wall position படுத்துட்டு அதுக்கப்புறம் போய் வாஷ் பண்ணுறதுனால ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை. நைட்டு ஃபுல்லாக வந்து விடாதீங்க. அடுத்த நாள் காலையில் வந்து வாஷ் பண்ணுறது வந்து அது உங்களுக்கு பேபி தரிக்கிறதுக்கு எந்த ஒரு ஹெல்ப்புமே பண்ணாது. உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் மட்டும்தான் ஆகும். ஓகே, வேறு என்னென்ன டவுட்ஸ் கேட்குறீங்கன்னா வந்து எந்த மாதிரி ஃபேமிலியில் இருக்கலாம் அப்படின்னா அது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருங்கன்னு தான் நான் சொல்லுவேன். எதனாலனா பிடிச்ச மாதிரி இருந்தால் மட்டும்தான் கான்சன்ட்ரேஷன் ஒரு இடத்துல இருக்கும். ஸோ பிடிக்காத ஒரு விஷயத்தை நம்ம ட்ரை பண்ணுறப்ப வந்து உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரத்துக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருங்க, அது எந்த பர்சனாக இருந்தாலும் ஓகே. ஸோ எப்படி இருந்தாலுமே வந்து உங்களுக்கு முழு மனசோட உங்களுக்கு கடமைக்காக இல்லாமல் முழு கான்ஃபிடென்ட்டோட நம்பிக்கையாக நீங்கள் வந்து பேபிக்காக ட்ரை பண்ணுறப்ப உங்களுக்கு இந்த மாதமே வந்து க கரு தரிச்சிடும். நீங்கள் கவலை பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு திங்ஸை வந்து நீங்கள் ஃபேமிலியாக இருக்கப்ப மாற்றிக்க வேண்டியதை நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிட்டு இதே வீடியோவில் இந்த மாதமே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே கரு தரிச்சணும்னு சொல்லிட்டு நான் சாமிகிட்ட வேண்டிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து நம்ம புது சேனல் லிவே ஷார்ட்ஸ்னு ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அது வந்து இன்னும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே இருக்கீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நானும் ஷார்ட்ஸ் வீடியோ ஃபேமிலி விலாக்ஸ்லாம் போடுறதா ஐடியாவில் இருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.